na

மைனர் பர்றாரு மோசா பர்றாரு சைலா பர்றாரு கண்ணாயிரம் கண்ணாயிரம் கொஞ்சம் எங்க வாப்பா

உனக்கு கல்யாணம் ஆனாத்தான் இந்த சொத்தெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு நான் ஏற்கனவே உயிர் எழுதி வச்சுட்டேன் பாவி என் தலையில கல்லு தூக்கி போட்டியா யா அப்படி பண்ண கண்ணு தெரியாத அப்பாவி எனக்கு அப்புறம் உனக்கு பாதுகாப்பாக யாருப்பாக இருப்பாங்க ஆமா நீ இருக்கும் போது மட்டும் என்ன எனக்கு இசட் குரூப் பாதுகாப்பா ஐயோ இந்த நேரத்தில் நான் பேப்பரை எங்கன்னு போய் தேடுவேன் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே யோ என் பையனுக்கு சொத்தெல்லாம் மனப்பூர்வமா எழுதி வைக்கிற அப்படின்னு என் கையில எழுதி கையெழுத்து போடு நான் கையை காமிச்சு பிழைச்சிக்கிறேன் என்ன நாய் சவுண்ட்லாம் கொடுக்குறேன் ஐயா ராசா ஏடா உடம்பு எதுவும் பண்ணாதயோயோ கையெழுத்து போடியா கையெழுத்து போடியா சொல்றது கழியாயோ முடியாத முடியாம கையெழுத்து போடியா இங்க வந்துட்டியா கையெழுத்து போடியா என்ன கண்டிஷன் வந்துருக்கையெழுத்து போறது நல்ல நேரத்துல வந்தடா வர்ற எங்க அப்பா சொல்லி என்னென்ன அவங்ககிட்ட ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து கையெழுத்துவாங்கடா எதுக்கு அப்பதான் என் பேருக்கு வரும் ஒரு நிமிஷம் நாய் போதே நினைச்சான் இல்லடா உங்க அப்பா செத்து போட்டா செத்து போட்டானா புறம்போக்கு நாய எனக்கு அப்பநா பிறந்த அறிவு பரதேசி பேசிக்கிட்டே இருக்கும்போது சொல்லாம செத்து போறியா உனக்கு கொஞ்சமாவது மரியாதை தெரியுதாடா சின்ன வயசுலேருந்த மாதிரி தான் எங்கள் அம்மாவும் செத்து போனாங்க அவங்களும் சொல்லலை இப்போ ஆளுக்கு பதிலாக நீ எனக்கு கள்ள சாராயத்தை வாங்கி ஊற்றி வளர்த்த அதுலேயும் நீ நல்ல சாராயமாக குடிச்சிட்டு எனக்கு விஷ சாராயத்தை வாங்கி ஊற்றி எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாமல் பண்ணேன் இப்போ சொத்துல இப்படி ஒரு சோகத்தை வச்சுட்டியடா சொம்பு ஏன்டா சொத்து என்னாச்சு கல்யாணம் ஆனாதான் சொத்து என் கைக்கு வரும்னு முக்கியமாக ஒரு உயிர் எழுதி வச்சிட்டு போயிட்டான்டா பண்ணிக்க வேண்டியதானே என்னடா நீ அவன மாதிரியே பேசுற கண்ணு தெரியாத எனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பா நீ ஏன் கண்ணு தெரியலன்னு சொல்ற கண்ணு தெரியற மாதிரி நடி கல்யாணத்துக்கு அப்புறம் சொத்தை உன் பேர்ல மாத்து பொண்ண டைவர்ஸ் பண்ணு ஆகாக காகா அதேதா இதெல்லாம் நடக்க மாடா நான் இருக்கும்போது நிச்சயமா நடக்கும் இப்பவே போய் ப்ரோக்கர் கிட்ட சொல்லிறேன் சரி இரு இந்த நாயோட மூஞ்சி எங்க இருக்குன்னு கொஞ்சம் காட்டேன் எதுக்குடா கடைசியா ஒரு தடவை பாக்கவா நான் எங்க இந்தரா பாக்குறது ஆசியா ஒரு தடவை எட்டு வச்சு அதெல்லாம் வேண்டாம் பாடியை இப்ப என்ன பண்றது தோச்சு காய போட்டுரு ஐயோ உங்க அப்பனை இப்ப என்ன பண்றது அது இங்கே கிடந்து நாரட்டும் வா வேண்டாம் வேண்டாம் போகும்போது

ஐஷே என்னங்க இங்க நின்னுக்கிட்டு ஐஸ் விக்கிறீங்க என் பொண்டாட்டி பேர் ஐஸ்வர்யா ஆஹ் சுருக்குமா ஐஸ் ஐஸ்னு கூப்பிடுறா வாங்க வாங்க ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்க இதுல யார் மாப்ள என்னடா இது உங்களுக்கு இந்த மாதிரி கண்ணு தெரியாதா ஏங்க யார் மாப்பிளன்னு கேட்டா சொல்லவே இல்லையே நீங்க போட்டிருக்காரு அவரு தாங்க மாப்பிள உக்காந்து பேசலாமே ஓகே ஓகே

மாப்பூலிங் போட்டிருக்க புதுசா வாங்கி இருக்கா போட்டிருக்காரு வீட்டுக்குள்ள போட்டிருக்க இருட்டா இருக்குமே வெளியிலயும் இருட்டா தான் இருக்கும் என்னன்னு சொல்லவே இல்லையே கண்ணாயிரம் முக்கியம் மாப்பிள்ளைய பத்தி கேளுங்க சொல்றேன்

முதல்ல நீ யாரு அதை சொல்றா பொண்ணோட தாய் மாம என் பொண்ணை கண்ணுபோல வளர்த்தவரு பொண்ணை கூப்பிடுங்க கேட்கலாம் என்ன கேட்கணுங்கிறாரு பொண்ணோட குரலை கேட்கணுங்க கூப்பிடுங்க கண்மணி கண்மணி இந்த கண்ணை விட மாட்டானுங்க போல் இருக்கு மாப்பிளைக்கு காப்பி கொடுமா மாப்பிள்ள பொண்ணு வந்துருச்சு வெக்கப்படாம பாரு மாப்பிளைக்கு காப்பி கொடுமா மாப்பிள்ள காப்பி எடுத்துங்க எடுத்துக்க நீயே எடுத்து குடு தர மாட்டா நான் எடுத்து கொடுத்தா பிரச்சனை ஐ நீயே சமாளி ஓகே ஆ இப்ப நான் இப்படி கையை நீட்டிப் பனா பொண்ணு வந்து என் உள்ள காப்பி காபி டம்ளரை வைக்குமா இது என்ன விளையாட்டு குடும்ப விளையாட்டு விடுங்க என்னாச்சு அது पडகிடு பா ஐயோ பாப்பா எப்படி இருக்கு நல்லா இருக்கு சக்கரை தான் கொஞ்சம் கம்மி காப்பி சொல்ல என் பொண்ணு சொல்ல பொண்ணு பொண்ணு வந்து அது

பாத்தியா நமக்கு இந்த புகையை போட்டு கண்ணு தெரியாமல் பண்ணிவிட்டாங்க இல்லைன்னா நாமளும் முதல் பந்தியில் போய் சாப்பிட்டு கூட எடுத்து வைக்க மாட்டேன் திங்கிறதுலயே குறியா இருக்கிறானுங்க எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு உனக்கு என்ன பிடிச்சிருக்கா ஏ சொல்லு என்ன வெக்கம்

தேவரீர் மாமா அவர்களுக்கு மச்சான் வணக்கத்துடன் எழுதி கொள்வது இங்கு மனைவி குழந்தைகள் சுகம் குழந்தை அவனுதான் குழந்தை கிடையாது படிச்சிட்டு என்ன கிண்டல் பண்றீங்களா என்ன விளையாடுறீங்களா நீங்களே படிங்க படிங்க இங்கு பசுமாடு கன்று போட்டு விட்டது அங்கதான் மாடே கிடையாது இங்கேயும் தான் இல்ல சும்மா மற்றவை பின்பு வணக்கம் மச்சான் தப்புனு முடிச்சிட்டாரு லெட்டர் என்னங்க டெலிபோன் பில் வச்சு படிச்சிட்டு இருக்கீங்க அதான் ஒரு டேலண்ட் டெலிபோன் பில்ல மாப்பிள்ள உங்களுக்கு படிக்க தெரியாது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது எப்படி சொல்ல முடியும் நான் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் படிக்க தெரியாதுன்னு சொன்னா தப்பா நடிக்க மாட்டீங்க இதுல என்ன இருக்கு அதுல தான் ஒண்ணுமே இல்லையா அதான் கொடுத்துட்டேன் யார் பா வீட்ல இது யார் வாங்க இங்க வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க ஆ யோ இந்த ரெண்டு பேர்ல யார் யா யுதா சார் மிஸ்டர் நீங்க ஸ்டேஷன் வரைக்கும் வரணும் என்னம்மா உங்களே ஸ்டேஷன் கூப்பிடுறங்க மாப்ள என்ன இல்ல உங்கள தான் எது என்னயா என்ன எதுக்கு சார் வரணும்ங்கறீங்க நேத்து இந்த ஏரியால ஒரு கொலை நடந்துருக்கு அத நீ பாத்துர்க்க எது கொலைய நான் பார்த்தேனா இவர் கொலைய பாக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது என்ன காமெடி பண்றீங்க

நான் கொலையை பார்த்தாங்கிறது கன்ஃபார்மாக உனக்கு தெரியுமா ஓ தெரியா நீ தான் மாட்லேருந்து பார்த்து நான் பார்த்து தானே இருந்தேன் சார் அவன் போய் சொல்கிறான் சார் சார் இப்படிலாம் விசாரிச்சு அவன் சொல்ல மாட்டான் சார் ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் முட்டிக்கு முட்டிக்கு தன்னா தன்னாலும் வளருவான் சார் இந்த முட்டிக்கு முட்டி பேக்கிறத ஒரு டைலாக வச்சுங்கய்யா இப்போ என்னையா பண்ணுங்கிறீங்க இதுக்கு மேலே மூடி மறைக்க முடியாது உண்மையை சொல்லு அப்படியா எல்லாரும் தயவு பண்ணி என்னை மன்னிச்சிருங்க சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது கண்ணு தெரியாத அப்புறம் என் மாப்பிள்ள போய் சொல்லி என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்தெல்லாம் என் கைக்கு வந்து சேரும்னு எங்கள் அப்பா ஒரு உயிரை எழுதி வச்சுட்டாரு அதனால தான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு என்னை மன்னிச்சிருங்க மாமா கண்மணி நீயும் என்னை மன்னிச்சிருமா கண்ணில்லனா என்னங்க நான் காலம் உங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா இருந்து பாத்துக்கிறேன் ஐயா என் பொண்டாட்டி என்னை மன்னிச்சிட்டா தேங்க்ஸ் கண்மணி ஜலி யாருக்கும் வீட்டில் தான் புது புதுக்கும் ரொட்டு விட சுட்டு விட இருக்குது பேசுறது இவர் வேண்டும் రర రర రారు బస్టర్ తినాలీ రుషారుషారు బస్కరు తినాలీ రర్ర వరారు బస్కరు తినాలీ రుషారుషారు బస్కర్ తినాలీ రంగా